நாம் இப்போ கோபிச்செட்டிப்பாளையம் போயிட்டுருக்கோங்க. அதாவது சேலத்துலேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போயிட்டுருக்கோம். நம்ம ஏன் போகிறோம் அதுக்கு முன்னாடி hi dudes, welcome back to new vlog. என்ன மக்களே, சௌக்கியமான நாளாக இருக்கேன். இந்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா நானும் என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹரி காரு டிரைவ் பண்ணிட்டு இருக்காப்புல. அங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா இளவரசன் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்காப்புல. அவருக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே அஸ்வரு கதை கேட்டுட்டு கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்டைலாக கட்டிட்டு இருக்காப்புல. அவருக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வெங்கட்டு, வெங்கட்டு மடியில் பார்த்தீங்கன்னா தினேஷ் உட்காந்துருக்காப்புல. நாங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் போயிட்டு இருக்கோம். இதில் வெங்கட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா வெப்படியில் ட்ராப் பண்ணிட்டு அப்படியே நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் போக போகிறோம். நாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சங்ககிரியில் இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம ஹைவேலேயே போகலாம். அப்படியே நம்ம பவானி போயிட்டு அப்படியே நம்ம வந்துட்டு சித்தூர் போயிட்டு அப்படியே நம்ம உள்ளே போகலாம். நம்ம இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெங்கட்டை ட்ராப் பண்ணோம். அதெல்லாம் நம்ம சங்ககிரி வழியே வெப்படை போயிட்டு அப்படியே நம்ம குமாரபாளையம் ஹைவேல ஜாயின் பண்ணிக்க போகிறோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா இன்னும் கதை சொல்லிட்டு இருக்காப்புல. என்ன சொல்கிறாருன்னு நீங்களே கேளுங்க.
அவன் வரும்போது ஏதாவது தொந்தரவு பண்ணிட கூடாது, நான் வரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுறான். ஸோ இப்போ இந்த
வெப்படை வந்துட்டாங்க. கரெக்டாக சங்ககிரியிலேருந்து ஈரோடு போகிற வழியில் ஒரு 12 கிலோமீட்டர் வந்தோம்னா வெப்படை வந்துடலாங்க. வெப்படை பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் மில் ரொம்ப அதிகம், டெக்ஸ்டைல் ஏரியாங்க. வெங்கட்டுங்க ஒரு வேலைங்க, அதனால தான் வந்தாப்புல.
கையில் அமௌண்ட் இருக்கா?
ரிட்டன் பார்த்தீங்கன்னா இங்கே வேலையை முடிச்சுட்டு இப்போ ரிட்டன் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே வந்து சேலம் போயிடுவாப்புல. நம்ம வந்து அப்படியே கோபிச்செட்டிப்பாளையம் போயிட்டு ரிட்டன் பார்த்தீங்கன்னா ஹைவேல நம்ம அப்படியே வந்து ரிட்டன் சேலம் போயிடுவோம்.
ஓகே.
வெப்படையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் குமாரபாளையம் வந்துருங்க. கரெக்டாக குமாரபாளையம் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே போவோங்க, அதாவது NHA. நம்ம இதே ரோட்டில் தான் வந்துட்டு சங்ககிரியில் கட்டாக இருப்போங்க. சங்ககிரியில் கட்டாக நான் ஹைவேவில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா குமாரபாளையத்தில் உள்ள ஜாயிண்ட் ஆகிட்டோம்.
அது நாயை முன்னாடியே சொல்ல மாட்டியா? சரி இல்லை,
கதை போகிறது சஸ்பென்ஸாக போகிறோம். ஆனால் அதை வந்து
ஓகே இல்லை சரி, நாளைக்கு நாளைக்கு அப்போ நேரில் பார்ப்போம்.
என்ன ஆக்ஷன் அது?
இல்லை நான் ஈவினிங் வரேன்.
கரெக்டாக குமாரபாளையம் தாண்டோன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிரிட்ஜு வருங்க. பிரிட்ஜுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆறு ஒன்று போகும். அதுதான் வந்து காவேரி ஆறுங்க. காவேரி ஆழத்துக்கு மேலே தான் இவ்வளோ பெரிய பிரிட்ஜ் இருக்குது. இது கோயம்புத்தூர் ஹைவே தாங்க. அதாவது குமாரபாளையம் ஆற்றுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குமாரபாளையம் நாமக்கல் டிஸ்ட்ரிக், ஆற்றுக்கு அந்த பக்கம் பார்த்தோம்னா பவானி ஈரோடு டிஸ்ட்ரிக்ங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா கூடுதுறைங்க. அதாவது நம்ம காரில் போயிட்டுனா நல்லா வைடாக கவர் ஆக மாட்டேங்குதுங்க, கீழாப்பில் கவர் ஆகுது. பைக்கில் பஸ்லாம் வந்தால் மேலே நல்லா வியூ பார்க்கலாம். அதே ஹைவேல வந்தோம்னா நெக்ஸ்ட்டு சித்தோடுங்க. ஸ்ட்ரெயிட்டாக போனால் பெருந்துறை கோயம்புத்தூர் போகலாங்க. நம்ம வந்து இப்போ சித்தோடு போய், அதாவது சித்தோடு சர்வீஸ் ரோட்டில் வந்து நம்ம பிரியறோம். ஏன்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் போகிறோம். நீங்கள் கோபி சத்தியமங்கலம் போகிறீங்கன்னா வந்துட்டு இந்த ரூட்டை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நம்ம பவானிலேருந்து கூட போகலாங்க. லட்சுமி நகர்லேருந்து இன்னொரு ரூட்டு கூட போகுது. ஸோ நம்ம மெயின் ரோடு தான் ஈரோட்லேருந்து சத்தியம் மெயின் ரோடு இதுதாங்க. ஸோ நம்ம அதில் ஜாயிண்ட் ஆக போகிறோம். இதுதாங்க அந்த ரூட்டு. லெஃப்ட் சைடு போனால் வந்து சித்தோடு அப்படியே ஈரோடு போயிருங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சத்தியமங்கலம் மெயின் ரோடு, அதாவது கவுந்தம்பாடி, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், பண்ணாரிலாம் போனீங்கன்னா ரைட்டில் இந்த ரோடு தாங்க.
ஈரோட்லேருந்து வரவங்களுக்குலாம் சக்திமங்கலம் போகிறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஜாயிண்ட் ஆகிட்டோம். பாருங்க, நல்லா அகலமான பிரிட்ஜிங்க. அடியில் பார்த்தீங்கன்னா வந்து NH போகிறதே தெரியல, அவ்வளோ அகலமான ரோடாக இருக்குதுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு அப்படியே பிடிச்சிட்டு போயிடும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரோடு நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருக்குதுங்க. அங்கே பார்த்தாவே தெரியுது ரோடு அகலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் வந்துட்டு இருக்காங்க. என்ட்ரன்ஸே பாருங்கள், கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சி. ஒரு ரெட்ரோ டைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் இருக்குங்க. பார்க்கவே செம்மையாக இருக்குது. கரெக்டாக இது தாண்டி வந்த உடனே பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ளே வந்துட்டோம். கோபிச்செட்டிப்பாளையம் பார்த்தீங்கன்னா ஒரு நகராட்சி, ஒரு டவுன் ஏரியாங்க. ஈரோட்டில் ரொம்ப ஃபேமஸான ஊர். ஏன்னா வந்து நிறையா ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ 80s 90s மூவிலாம் பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் அதிகம் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வந்து பஸ் ஸ்டாண்டு இருக்குங்க. கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. நம்ம இப்போ கவுந்தம்படி தாண்டி தாங்க வந்தோம்.
பஸ் ஸ்டாண்டு. சரி போ போ நீ போ.
இதே நீங்கள் பவானி வழியாக வர்றதுனாலும் சரிங்க, அங்கேருந்து கவுந்தம்படி ரோடு தனியாக இருக்குது. அந்த ரூட்டா வழியாக நம்ம வந்து இப்படியே வரலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த வந்து பங்களாபுதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரூட் வழியாக நம்ம போயிட்டுருக்கோம்.
இங்கே பாரு, லெஃப்ட்ல பாரு.
கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வியூலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து வாய்க்கால் போயிட்டுருக்கு.
பார்க்கலடா. நாரை
எனக்கு 240 FPS காட்டுது. சரி எதுக்கு ஏசி ஆஃப் பண்ணிட்டு இது ஓப்பன் பண்ணிக்கலாம்
இறங்கி ஊ அப்படின்னா ஓடுவல பறக்கும் மேல. சரி ஓகே.
வரும்போது எடுத்துக்கலாம் விடு.
அப்படிங்கிறீங்க.
வியூலாம் பாருங்கள் ஆசமாக இருக்குது.
வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சாப்பிடுங்க.
சரி ஓகே ஓகே
சாப்பிட என்னண்ணா எனக்கு லாக் ஆகிடுச்சுண்ணா. ஆ ஆகுதுண்ணா.
போ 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 போ.
பண்ணாரி அம்மன் மஹால்.
மண்
பக்கத்துல தான் பண்ணாரி அம்மன் கோயில் இருக்கு.
ரியாலிட்டி பிளேஸ் தான்.
ஏய் ப்ரோ ப்ளீஸ் மூவ் ஆன்.
இப்படி வர வழியில் பார்த்தீங்கன்னா மாடு கிராஸ் ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய படங்களில் நிறையா சீன் இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. சேம் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இன்சிடென்ட்டு சும்மா ஏதாச்சும் நடக்கிறதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்குல்ல. இப்படி ஒரு வயல்காடு சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல்காடு வியூவு, நடுவில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ரோடு, அழகான ரோடு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிரிட்ஜு நடுவில் வருதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா பெரிய ஆறு ஒன்று போகுதுங்க. இந்த ஆறு பார்த்தீங்கன்னா பவானி ஆறுங்க. அதாவது பவானி சாகர்லேருந்து வர தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடிவேரி வழியாக இந்த ஆற்று வழியாக தாங்க இப்படியே பார்த்தீங்கன்னா பவானியில் போயிட்டு கூடுதுறையில் பார்த்தீங்கன்னா கலந்துரும். இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக ஒரு பஸ் போகிற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இருக்குது. இதை தாண்டோன்னே பாருங்கள் மறுபடியும் வந்து வியூ ஸ்டார்ட் ஆகுதுங்க. கண்டிப்பாக கோபிச்செட்டிப்பாளையம்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ரோட்டு மேலேயே போகாமல் ஹைவே மேலேயே போயிடாமல் நீங்கள் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வியூஸ்லாம் ஆச்சுன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாக செமையாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
இது ஏதோ டேஞ்சர் ஜோன் இருக்கு.
இங்கே பாருங்கள், இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பார்த்தாவே மிரட்டுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்களில் பார்க்கலாம். எல்லையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோயில்கள் எல்லாமே இருக்கும். ஒரு எல்லை காவல் தெய்வம் அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. அதே ரூட்டில் வந்தோம்னா நாம் இங்கே வந்துட்டோங்க. இது வந்து பங்களாபுதூர் வந்துட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு ரெண்டாக பிரியுதுங்க. அதாவது மெயின் ரோடுங்க. அது சத்தியமங்கலேருந்து அத்தானி போகிற மெயின் ரோடு. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம போனால் வந்து சத்தியமங்கலம் போயிடலாம். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அத்தானி போகிற ரோடு. இப்படி நம்ம பவானியும் போயிடலாங்க. அந்தியூர் பவானிலாம் போகிறதா இருந்தால் ரைட்லேயும் நம்ம போகலாம், அத்தானி போயிட்டு போகலாம்.
நம்ம இப்போ ரைட்டு தாங்க போகிறோம். நம்ம இங்கே கள்ளிப்பட்டி தாங்க போயிட்டுருக்கோம்.
Continue on State Highway 82 for 5 kilometers.
இங்கே ஏன் போகிறோம் அப்படின்னா வந்து அதாவது சினிமாவில் தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு சினிமா ஷூட்டிங் போயிட்டுருக்கு, இந்த ஏரியாவில் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம பாய்ஸ் உடனே தகவல் கேட்ட உடனே சரி இந்த மாதிரி போகலான்னு சொல்லிட்டு பிளான் இருந்தாங்க. நான் வரவும் பார்த்தீங்கன்னா உடனே கையோடு எனக்கு உடனே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க போகலான்ட்டு. ஸோ அதனால தான் சினிமா ஷூட்டிங் பார்க்கலாம், சரி அப்படியே வந்து மீட் பண்ண மாதிரி இருக்கும், நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளை அப்படியே கூட்டிகிட்டு வந்தாங்க. ஏன்னா நம்ம பாய்ஸ் எல்லாமே சினிமா ஓரியன்டாக இருக்கிறாங்க. இவங்க தான் பார்த்துக்கோங்க. பின்னாடி இருக்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா டேரக்ஷன் ஃபீல்டுங்க. இவர் பார்த்தீங்கன்னா cinematography field, DOP.
In 200 meters, turn right.
Kallipatti வந்துட்டோங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போயிட்டுருக்குங்க. இந்த சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படம் இப்போ எடுத்திருக்காங்களாம். முக்கியமாக வந்து எல்லோரும் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக சின்னத்தம்பி படம் தான் சொல்கிறாங்க. அந்த சின்னத்தம்பி படம் தான் இந்த சரௌண்டிங்லாம் ஃபுல்லாக ஷூட் பண்ணாங்களாம்.
Turn right, then turn left.
அவ்வளோதான். ஓகே மக்களே, இங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்.
ஓகே சார்.
இப்போ இங்கே பின்னாடி தான் போயிட்டுருக்கு. அங்கே போயிட்டு பார்க்க முடியுமான்னு தெரில, பார்ப்போம்.
அந்த ஃபேன் இருக்கு பார்த்தியா? அந்த ஃபேன் தான் நமக்கு
ஷூட் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டுருக்குங்க. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு நாமளும் உள்ளே போனோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி சீன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்ம ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம டீ கடைக்கு வந்துட்டோங்க. அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை இருந்தது. ஸோ நாங்கள் வந்து டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம போய் கண்டினியூவாக பார்க்க தாங்க போகிறோம் என்ன நடக்குதுன்ட்டு. கரெக்டாக ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய வீடு இருக்குங்க, பழமையான வீடு. இந்த வீட்டில் இருந்து தாங்க பார்த்தீங்கன்னா பின்னாடி ஷூட்டிங் போயிட்டுருக்கு, அந்த வீட்டுக்கு பின்னாடி. ஸோ நிறையா வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி வண்டிலாம் நிறையா வச்சுருந்தாங்க.
மாட்டிக்க போகிறோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிட் வண்டிங்க, சினிமா யூனிட் வண்டி. இந்த மாதிரி வண்டிலாம் நிறையா நின்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நிறைய கார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க.
எவ்வளோ காரு.
அதாவது யூனிட் வண்டி. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்குள்ளே ஷூட் போயிட்டு இருந்ததுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி செட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அது வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க அடுத்தடுத்த நாள் ஷூட்டுக்கு. அப்படியே உள்ளே போனேங்க. உள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஷூட் போயிட்டு இருந்ததுங்க. விக்ரம் பிரபு பார்க்கலாம் அங்கே இருக்காப்புல. அப்புறம் உள்ளே பூந்து பார்த்தேங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மறுபடியும் சீன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே நம்ம ரமேஷ் திலக் பார்த்தீங்கன்னா அவர் இருக்காப்புல, அவரோட சீன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. பாருங்கள் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னு.
நல்லா.
இப்போ ஈவினிங் ஆச்சுங்க. அடுத்ததுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்டு போட்டாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ஓடு எல்லாமே போட்டு வச்சுட்டாங்க. இப்போ நைட் ஷூட் போயிட்டுருக்குங்க. எல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விக்ரம் பிரபு அப்புறம் ரமேஷ் திலக்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க ஷூட்டுக்கு முன்னாடி. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடனே ஷூட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எவ்வளோ பேர் டே நைட்டாக ஒர்க் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா விக்ரம் பிரபு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேலே போகிற மாதிரி சீன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எங்களுக்கு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். டாட்டா.